ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான kuthuvilakku collection தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 7 முக kuthuvilakku நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அதில் மேலே வந்து அந்த புரை வந்து இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து கேட்டது வந்து இந்த அன்னப்பஷி மாடல் வந்து கேட்டிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பஷி மாடலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து டேப்பில் அளந்தால் எக்ஸாக்டாக ஒரு 10 இன்ச்சு ஹைட் வரும். ஸோ நல்லா உங்களுக்கு வெயிட்டாகவும் இருக்கும். பியூர் brass மெட்டீரியல் தான். ஸோ நான் வழக்கம் போல் டேப்பில் உங்களுக்கு அளந்து காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் டேப் வந்து டெய்லர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய அந்த டேப் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இந்த மேலே அந்த அன்னப்பஷி இருக்குது இல்லைங்களா, ஸோ அதிலிருந்து கீழ் வரலும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சா பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் வந்து ஒரு 10 இன்ச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ் ஹைட்டு. ஸோ ஒரு 10 இன்ச் ஹைட்டில் வரும் இந்த விளக்கு. இது எல்லாமே நீங்கள் வந்து தனித்தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இது போல் தான் இதோட அட்டாச்மெண்ட்ஸும் வரும். ஸோ மொத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 போர்ஷனும் நம்ம வந்து தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கக்கூடிய இந்த விளக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர் 1850 ரூபா வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலிமா எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து சேஃபாக ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணிவிட்ருவோம்.